ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. மவுனி அமாவாசை இந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி கொண்டாடப்படுது. இந்த நாளை மக அமாவாசை எனவும் சொல்வாங்க. இந்த மவுனி அமாவாசை நாள்ல நீராடுவது மிக முக்கியமானதா கருதப்படுது. இந்த நாள்ல முன்னோர்களுடைய ஆன்மாவும் மூதாதையர்களின் குறைபாடுகளையும் போக்க சிரார்த்தம், தர்ப்பணம், தானம் ஆகியவை செய்யப்படுது. அமாவாசை நாள்ல நல்ல நேரத்துல கங்கை நதியில நீராட வேண்டும் என சொல்லப்படுது. இதை செய்வதன் மூலமா எல்லோருடைய பாவங்களும் போக்கப்படுகின்றன என நம்பப்படுது. இந்த நாள்ல சிவபெருமானையும் வழிபடுவாங்க. திரிக் பஞ்சாங்கத்தின்படி தை மாதத்தின் கிருஷ்ணபக்ஷத்தின் அமாவாசை திதி ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு தொடங்கி மறுநாள் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஆறு ஐந்து மணிக்கு இந்த மவுனி அமாவாசை முடிவடையுது. இந்த மவுனி அமாவாசை நாள்ல காலையில பிரம்ம முகூர்த்தத்துல புனித நதிகள்ல நீராடுவது புண்ணியமா கருதப்படுது. முடியாதவங்க வீட்டுல கங்கை நீரை கலந்து நீராடலாம் என சொல்லப்படுது. அதுக்கப்புறமா தான காரியங்களில் ஈடுபடலாம் எனவும் சொல்லப்படுது. மவுனி அமாவாசை நாள்ல பிரம்ம முகூர்த்தமான காலை ஐந்து இருபத்தி ஐந்து மணி முதல் ஆறு பதினெட்டு மணி வரைக்கும் புனித நதியில நீராடி நல்ல பலன்களை பெறலாம் என சொல்லப்படுது. மவுனி அமாவாசை நாள்ல குளிப்பதோடு மட்டுமல்லாம மௌன விரதமும் அனுசரிக்கப்படுது. இதை செய்வதன் மூலமா ஒருத்தருடைய ஆயுள் நீண்டதாக மாறும், நல்ல மகிழ்ச்சி கிடைக்கும், அதிர்ஷ்டம் வந்து சேரும், ஆரோக்கியமாக இருப்பாங்க, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என நம்பப்படுது. இந்த நாள்ல முன்னோர்களுடைய அமைதிக்காக சிரார்த்தம், தர்ப்பணம், தானம் போன்ற செயல்களை செய்யும் பொழுது அதனால முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுப்பாங்க என நம்பப்படுது. இந்த நாள்ல ஏழைகளுக்கும் தேவைகள் இருப்பவர்களுக்கும் உங்க சக்திக்கு ஏற்ப உணவு, பணம், ஆடைகளை கொடுப்பது நல்லது. இதை செய்வதால உங்க வீட்டுல மகிழ்ச்சியும் செழிப்பும் செல்வமும் அதிகரிக்கும் என நம்பப்படுது.